சௌமியா சேகர், ரீமா இவங்க ரெண்டு பேத்துக்கும் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒடிசால மேரேஜ் ஆகுது. ரிசப்ஷனும் நல்ல கிராண்டா நடக்குது. இவங்களுடைய திருமண நிகழ்வு முடிஞ்சு அஞ்சாவது நாள். ஸோ வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கொஞ்சம் அப்படியே ஒரு ரிலாக்ஸ் ஆகுறாங்க. ஸோ அப்போ அந்த வீட்டில் வந்து என்னன்னா சேகர், அவன் மனைவி, அவங்களுடைய பாட்டி ஜமாமணி மூணு பேரும் தான் இருக்காங்க. சேகரோட அம்மா ஒரு காலேஜ்ல வந்து பிரின்சிபலா இருக்காங்க. அப்பா இன்னொரு காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே காலையில சீக்கிரமே வேலைக்கு போயிட்டாங்க. இப்ப இந்த வீட்டுல மூணு பேர் தான் இருக்காங்க. சமையல் ரூம்ல வந்து சேகருடைய மனைவி ரிமாவும் பாட்டியும் சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப வந்து காலிங் பெல்ல அடிக்குது. ஸோ பாட்டி ஜமாமணியும் வந்து சமையல் ரூம்ல வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சேகர் முன் ரூம்ல இருக்காரு. ஸோ இவங்க காலிங் பெல் அடிக்குது. ரிமா வந்து சேகரை வந்து கூப்பிட்டு என்ன பாருங்க அப்படின்றாங்க. ஸோ அவங்க அவங்களுடைய சமையல் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சேகர் கதவை திறக்கிறாரு. ஒரு கொரியர் டெலிவரி பாய் இருக்காரு. ஒரு பெரிய பார்சல் இருக்கு. ஸோ அந்த பார்சலை பார்த்தோம்னா ராஜ்பூர் அட்ரஸ் இருக்கு. இந்த அட்ரஸ்ல இருந்து நம்மளுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. உடனே வந்து ரிமாட்ட கேட்கிறாரு. ரிமா ரிமா சமையல் ரூம்ல இருந்து வர்றாங்க. எனக்கு யாரும் அப்படி யாரும் தெரியலையே, ஒருவேளை யாராவது ஃப்ரெண்ட் யாராவது அனுப்பிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்சலை வாங்கி வச்சுட்டு ஆஹ் தெரிஞ்ச நண்பர்களுக்கு போன் அடிக்கிறாங்க. யாரும் எதுவுமே தெரியல. சரி என்னன்னு சொல்லிட்டு அந்த பார்சலை வந்து பிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த பார்சலை வந்து பிரிக்க முடியல, அவ்வளவு கடினமா கவர் போட்டு இதா இருக்கு. சரின்னு சொல்லி அவங்க பாட்டி வந்து ஜபாமணி வந்து கத்தி எடுத்துட்டு வர்றாங்க. ஸோ இந்த டைம்ல வந்து ரீமா வந்து எட்டி பார்த்தாங்க. அவங்களும் பார்த்துட்டு அவங்க பாட்டு சமையல் வேலை இருந்தாங்க. பாட்டியும் சேகரும் மட்டும் இருந்தாங்க. சேகர் கத்தியை வச்சு அதை வந்து கட் பண்றாரு. ஸோ அப்படி கட் பண்றப்ப என்னன்னா டமார்னு ஒரு வெடி வெடிக்குது. பக்கத்து வீடு, ஏத்த வீடு, அது அடுத்த சந்துல இருந்து எல்லாமே வந்து சத்தத்தை கேட்டு எல்லாமே ஓடி வர்றாங்க. என்னடா என்ன இதாச்சு, ஏதோ புகை வந்துருச்சு, ஸோ கேஸ் வெடிச்சிருச்சு அப்படின்றது வந்து இவங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குது. உடனே இமிடியேட்டா வந்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி கேஸ் வெடிச்சிருச்சு, புகையா இருக்கு அப்படின்றாங்க. ஃபயர் ஸ்டேஷனுக்கும் ஃபோன் பண்றாங்க. ஸோ போலீஸ் வருது, என்ன ஏது எல்லாமே பாக்குறாங்க. ஸோ ஸ்பாட்லயே வந்து சேகரும் இறந்து போயிடுறாரு, ஜமாமணியும் இறந்து போயிடுறாங்க. ஸோ சமையல் ரூம்ல பாக்குறப்ப சமையல் ரூம்ல வந்து ரீமா வந்து என்னன்னா உயிரோட இருக்காங்க. கொஞ்சம் நிறைய அவங்களுக்கு முகத்துல அடிபட்டிருக்கு. ஸோ இப்படிப்பட்ட நேரத்துல வந்து ரீமாவை இமிடியேட்டா வந்து போலீஸ் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறாங்க. வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த அம்மா அப்பா ரெண்டு பேருமே இமிடியேட்டா வர்றாங்க. அவங்க எல்லாரும் வந்து சிலிண்டர் வெடிச்சிருச்சுன்னு தான் நினைச்சிருந்தாங்க. போலீஸும் அப்படிதான் நினைச்சிருந்தாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இறந்து போனவங்களுக்கு எல்லாத்துக்கும் காரியெல்லாம் முடிக்கிறாங்க. ஸோ ரீமாக்கு வந்து உடல்ல கொஞ்சம் தேறுது. அவங்க வந்து தேடுற மொதல் வார்த்தை வந்து ஹஸ்பண்ட் எப்படி இருக்காரு அப்படின்னு தான் கேட்கிறாங்க. ஹஸ்பண்ட் ஐசியூல இருக்காரு, பாட்டி தான் இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அவங்க தேடி வர்றாங்க. அப்போ வந்து போலீஸ் வந்து எதார்த்தமா என்ன ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்றப்ப வந்து ஏன் பார்த்து கேஸ் இதெல்லாம் வைக்க கூடாதா அப்படின்றப்ப வந்து கேஸ் எல்லாம் வெடிக்கலையே அப்படின்றாங்க. ஒரு பார்சல் வந்துச்சு, அந்த பார்சல் தான் வெடிச்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்னடா இது அப்படின்னா இப்போ எல்லாத்துக்குமே சாக்கு, பேரண்ட்ஸுக்கும் சாக்கு, போலீஸ்க்கும் சாக்கு. அப்போ பார்சல் யார்கிட்ட வந்துன்னா இவங்க வந்து யதார்த்தமா வந்து ஒரு போட்டோ எடுத்து வச்சிருக்காங்க. ஏ வித்தியாசமா யார் பேருமே, அதாவது தெரியாத பேரு தெரியாத ஊர்ல இருந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு யதார்த்தமா வந்து வேற ஆளுக்கு சென்ட் பண்றதுக்காக எடுத்து போட்டோ வச்சிருக்காங்க. அந்த போட்டோவை செல்ல இருந்து காமிக்கிறாங்க. காமிச்சோன்னே என்ன இந்த பேர்ல இருக்கே அப்படின்றப்ப வந்து அப்படி ஒரு பேரு யாருமே இல்லை அப்படின்னவ போலீஸ் வந்து அந்த இதை வச்சு இந்த நம்பரை வச்சு ட்ரேஸ் பண்ணி அங்க ராஜ்பூருக்கு போறாங்க. ராஜ்பூர்ல அங்க இருக்க கொரியர் ஆபீஸ்ல கேக்குறப்ப அந்த கொரியர் ஆபீஸ்ல யாரோ வந்து கொடுத்துருக்காங்க, அங்க கேமரா எதுவுமே இல்லை. சோ குற்றவாளி வந்து தப்பிக்கிறதுக்காக சில விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு உள்ள வந்து ஒரு ஏதாவது பொருள் பாக்குறதுக்கு மெட்டல் டிடெக்டர் இல்லை, அது ஒரு சாதாரண ஒரு ஒரு சின்ன ஒரு இது ஒரு ஆபீஸ் மாதிரி தான் இருந்துச்சு, ஒரு ரூம்ல இருக்க ஆபீஸ் மாதிரி. ஸோ பாத்தீங்கன்னா பெருசா வந்து குழு கிடைக்கல. ஸோ போலீஸ் வந்து என்னன்னா இது வந்து பரவாயில்ல பத்திரிக்கையில அது நியூஸ் ஆகுறப்ப வந்து என்னன்னா முதலமைச்சர் வர வந்து அது போகுது, ப்ரெஷர் ஆகுது. ஸோ சீக்கிரம் முடிங்க, இல்லை சிபிஐக்கு போயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இந்த ஸ்டேஜ்ல வந்து போலீஸ் வந்து என்னன்னா பெற்றோருக்கு யார் எதிரி, அதாவது இறந்து போன சேகரோட அப்பா அம்மாவுக்கு உங்களுக்கு யார் எதிரி இருக்காங்கன்னா அவங்க வந்து என்னன்னா அவங்களுடைய பேக்ரவுண்ட் எல்லாமே எல்லாமே ஹை லெவலா இருக்கு, படிச்சவங்களா இருக்காங்க, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, கரெக்டா போய்கிட்டு இருக்கு. சரி, இவனுக்கு ஏதாவது பிரச்சனையா இருக்குன்னா ஆபீஸ்ல எதுவும் கேக்குறாங்க, இவனை பத்தி பாசிட்டிவா தான் சொல்றாங்க. சரி, இந்த ரீமா மேல ஒரு ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு சின்ன கண்ணு இருக்கு. அதாவது புதுசா ஒரு கொரியர் வந்திருக்கு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே பிரிக்கணும். சோ பிரிக்கல, இவங்க வந்து சமையல்னு சொல்லிட்டு உள்ள போயிருக்காங்க அப்படின்னு வந்து ரீமா சொல்றாங்க. அவங்க மேல வந்து ஒரு சந்தேக கண்ணோட்டம் அவங்களுக்கு இருந்துச்சு. இருந்தாலும் ரீமா சைடு விசாரிக்கிறப்ப என்னன்னா அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுது, இந்த ரீமாவோட அப்பா அம்மா வந்து உண்மையான அப்பா அம்மா இல்ல, அதாவது அவருடைய அப்பாவோட தம்பி அவர் வந்து என்னன்னா இந்த பொண்ணை வந்து தத்து எடுத்திருக்காரு. அவருக்கு இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் அப்பா அம்மாவுக்கு மூணு பெண்கள். சோ அந்த மூணு பெண்கள்ல ஒரு பெண்களை வந்து அவர் வந்து தத்து எடுத்திருக்காரு. எப்படின்னா அவங்களுக்கு ரெண்டு ஆண்கள் மட்டும் இருந்தா இருந்திருக்கு, ஒரு பெண் குழந்தை வந்து தத்தெடுத்து சின்ன பிள்ளையில இருந்தே வளர்த்திருக்காங்க. வளர்த்திருக்காங்கன்னா எந்த விதமான குறையும் இல்லாம தன் மகள் மாதிரி தான் வளர்த்திருக்காங்க. சோ அங்கிட்டு வந்து எந்த விதமான சோ அவங்களுடைய பிரதரும் சரி, அவங்க அம்மா அப்பாவும் சரி, எல்லாருமே வந்து ஒரு சாஃப்ட் டைப், யாருமே சண்டை எதுக்குமே வந்து போனதில்லை, எதிரிகள்னு சொல்லி யாருமே இல்லை. சோ இப்படிப்பட்ட இருக்கிறது போலீஸ்க்கு மேல குழப்பம் மேல குழப்பம். சோ திருப்பி வந்து என்னன்னா அவங்க வந்து ஒரு டெட் எண்ட்ல தான் இருக்காங்க. இது எப்படி என்னன்னா, ஆனா என்னன்னா இவங்க வந்து என்னன்னா மக்கள் வந்து கை காலு காது அப்படி இப்படின்னு வச்சு வந்து புதுசா வந்து கதை கதையா பேச ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து பத்திரிகையிலையும் வந்து இது யார் குற்றவாளி என்ன ஏதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி விஷயம் வந்து போய்கிட்டு இருக்கு. கொடுத்துட்டு வந்தவன அவனை வந்து விசாரிக்கிறப்ப அவன் வந்து சொல்றான், இது வந்து பதினஞ்சாம் தேதி அனுப்பப்பட்ட ஒரு பார்சலு, அதிகபட்சம் போனா இருபதாம் தேதிக்குள்ள வரணும். ஆனா இருபத்தி மூணாம் தேதி வந்திருக்கு. அதாவது மேரேஜ், அதாவது ரிசப்ஷன் அன்னைக்கு வர்ற மாதிரி தான் இந்த கொரியரே வந்து பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா என்னன்னா இவன் வந்து கொரியர் வந்து கொடுக்க போயிருந்தவன் என்ன செஞ்சான்னா, இவன் வந்து அங்க இருக்க கூட்டம், ரிசப்ஷன் கூட்டத்தை பார்த்து சரி நான் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து என்னன்னா திருப்பி ஆபீஸ்லயே போய் வச்சுட்டான். அப்புறம் இருபத்தி மூணாம் தேதி தான் அவன் போய் கொடுத்துருக்கான். சோ என்னன்னா இந்த அதாவது அன்னைக்கு ரிசப்ஷன் அப்போ கொடுத்திருந்தப்ப வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவு வந்து உயிர் சேதாரம் ஆகியிருக்கும். சோ அந்த மாதிரி இல்ல, ஏதோ அதிர்ஷ்ட விஷயமா வந்து என்னன்னா லேட்டா கொடுத்தனால பல உயிர்கள் வந்து இறப்ப வந்து தவிர்த்திருக்கு. ஸோ இதுதான் அந்த இதுல ஒரே ஒரு பிளஸ். ஸோ இவங்களுக்கு வந்து போலீஸ் வந்து திருப்பி வேற எந்த விதமா போக முடியல, எல்லாமே ஒரு லாக்ல நிக்குது. உங்களுக்கு வந்து போலீஸ்க்கு வந்து முட்டுக்கட்டையா இருக்கிறப்ப நேரத்துல அப்ப போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு லெட்டர் வருது, சேகரை பத்தி வந்து தப்பா இவன் ஆபீஸ்ல வந்து ஊழல் பண்ணியிருக்கான், அதுக்கான பரிசு தான் இது அப்படின்னு வருது. சோ இந்த லெட்டர் வந்து பாத்தீங்கன்னா கைப்பட எழுதல, எழுதப்பட்டு நல்லா இங்கிலீஷ் எழுதப்பட்டு வந்திருக்கு. சோ அவங்க லெட்டரை படிச்சு பாக்குறப்ப என்னன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ் எல்லாம் ரொம்ப அதி மேதாவி எழுதுற இங்கிலீஷ் லாங்குவேஜா இருக்கு. சோ வந்து பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸ்ட கா அதாவது ரீமாட்டா காமிக்கிறாங்க. அப்ப பேரண்ட்ஸ் காமிக்கிறப்ப வந்து என்னன்னா அப்பா வந்து இல்லைன்ட்டாரு. சோ அம்மாட்ட காமிக்கிறப்ப அவங்க வந்து காலேஜ்ல வந்து பிரின்சிபலா இருக்காங்க. அவங்க படிச்சு பார்த்தோன்னே இதை பார்த்தோன்னே இந்த லெட்ரு வேர்டு எல்லாம் இதை பார்த்தோன்னே எங்க காலேஜ்ல இருக்க ஒரு இங்கிலீஷ் ப்ரொஃபசர் எழுதுற லெட்ரு மாதிரி இருக்கு, அவர் மேல எனக்கு சந்தேகமா இருக்குன்னு இமிடியேட்டா சொல்லிட்டாங்க. சோ வந்து என்னன்னா அவரை வந்து பொறி வச்சு போலீஸ் பிடிக்குது. இந்த பொறி வச்சு போலீஸ் பிடிக்கிறப்ப என்ன ஒரே ஒரு விஷயம்னா அவன் வந்து சத்து எதிர்பார்க்கல. அவனை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரணைக்கே கூட்டிட்டு போறாங்க. விசாரணை கூட்டிட்டு போறப்ப வந்து அவனுடைய பேச்சு, அவன் பாக்குற பார்வை எல்லாமே வித்தியாசமா இருக்கு. அப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தோன்னு தான் அவன் வந்து உண்மையை சொல்றான். அவன் அங்க காலேஜ் ப்ரொஃபஸரா வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆளா இருக்கான். அங்க வந்து பிரின்சிபாலுக்கு ஒரு போஸ்ட் வந்து வருது. சோ அந்த போஸ்ட் வந்து இவனுக்கு தான் கிடைக்கும்னு நினைச்சிருந்தான். ஆனா இவனுக்கு கீழ் உள்ள அதிகாரியான இந்த அதாவது சேகரோட அம்மாக்கு கிடைச்சிருக்கு. சோ அது வந்து ஒரு காண்டாகி ஒரு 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 ஏதோ ஒரு கோபமாகி பழி வாங்குறதுக்கான ஒரு தருணத்தை காத்துக்கிட்டு இருந்தான். சோ இந்த டைம்ல வந்து அந்த பெண்ணுடைய பையன் சேகருக்கு வந்து மேரேஜ்ன்ற விஷயம் தெரிஞ்சனால இவன் வந்து எப்படியாவது வந்து பழி வாங்கணுன்றதுக்காக இவன் வந்து கூகுள்ல வந்து கொலை செய்வது எப்படி, பாம்பு வெடிப்பது எப்படி அப்படின்லாம் தட்டி பார்த்துட்டு சோ பட்டாசு எல்லாம் வாங்கி இதுக்கான விஷயம் எல்லாமே வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். சோ இப்படி எல்லாம் ரெடி பண்ணி வீட்டுக்கு பேக் சைட்ல உட்காந்து பண்ணியிருக்கான். சோ பண்ணிட்டு வந்து என்னன்னா இந்த தீபாவளிக்கார தீபாவளிக்காக வெயிட் பண்ணி சோ பட்டாசு எல்லாம் வெடிச்சு பார்த்திருக்கான். அப்புறம் இதே மாதிரி ஒண்ணு செட் பண்ணி ராஜ்பூருக்கு போய் அங்க வந்து என்னன்னா ஒரு ஆளுக்கு கையில காசு கொடுத்து கொரியர் ஆபீஸ்ல போய் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அமௌண்ட்டை கொடுத்து இவன் ஆள் வந்து இவன் போறப்ப என்ன செஞ்சிருக்கான்னா இங்க இருந்து செல்போனையும் வச்சுட்டு போயிருக்கான். அதாவது என்னன்னா நம்ம வந்து ட்ரேஸ் பண்ணக்கூடாது, போலீஸ் ட்ரேஸ் பண்ணாலும் என் செல்போன் இங்க இருக்குன்றதுக்காக பல விஷயங்கள்லாம் பண்ணிட்டு தான் போயிருக்கான்.
இந்த போன பின்னாடி அங்கிருந்து கொடுத்துருக்கான். ஸோ அங்கிருந்து அந்த கொரியர் வந்து வர்றது வந்து டிலே ஆயிருச்சு. டிலே ஆயிருச்சுன்னா அவன் நினைச்சதை விட அவன் வந்து ரிசப்ஷனுக்கு தான் பிளான் பண்ணி அனுப்பிச்சிருந்தான். ஆனா என்னன்னா அதையும் தாண்டி வந்து லேட் ஆச்சு. இப்பெல்லாம் கொரியர் வந்து இமிடியேட்டா வந்துடும், ஏன்னா அந்த அளவுக்கு ஃபாஸ்டா இருக்கு. ஸோ இது வந்து அந்த காலகட்டம், அது அப்ப இருக்கிறப்ப வந்து என்னன்னா கொஞ்சம் டிலே ஆகுது. டிலே ஆகுறப்ப என்னன்னா அஞ்சு நாள் மேரேஜ் ஆகி அஞ்சு நாள் கழிச்சு தான் வருது. அந்த ரிசப்ஷனை தாண்டி ரெண்டாவது நாள்ல தான் வருது கொரியரு. ஸோ பையனும் வந்து என்னன்னா அசால்ட்டா விட்டான், வேற வேற இதுன்ட்டு அந்த கொரியர் டெல்லி ஆபீஸ்லயே வச்சுட்டு பையன் விட்டுட்டான். ஸோ இது வந்து இப்படி வந்து இவங்களுக்கு என்னன்னா இப்ப அவனை அரெஸ்ட் பண்ணி வந்து பேசுறப்ப வந்து அவன் வந்து உளர்றான். அப்ப வந்து உண்மையான காரணம் சொல்றப்ப எனக்கு வந்து போஸ்ட் கிடைக்கல, எனக்கு என்னுடைய நேர்மைக்கு வந்து இது இல்லை, அவங்க வந்து ஸ்கில் இருக்கு, வேற வேற எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அவங்க போஸ்ட் கொடுத்துட்டாங்க, அதனாலதான் நான் பாம்பு வச்சேன் அப்படின்றான். லேப்டாப் எல்லாமே சர்ச் பண்றாங்க, அதுல எல்லா விஷயங்களும் கிடைக்குது, எல்லா ரெக்கார்டு ஆதாரமும் கிடைக்குது. இமிடியேட்டா அவர் அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளுறாங்க. குண்டு வெடிப்பால இரண்டு பேருடைய உயிர் போயிருக்கு. ஒரு பெண்ணு பெண்ணுடைய கனவு வந்து முற்று பெறாம போயிருச்சு. சோ அதாவது ஒரு மனுஷனுக்கு வந்து கோபம் வந்து எப்படியெல்லாம் வருதுன்றது இதுக்கு இந்த இந்த சம்பவம் ஒரு உதாரணம்.